அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விழுப்புரம் தொகுதியில் பாமகவுக்கு வெற்றியா? விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு தனி தொகுதியாக உருவாக்கப்பட்டிருந்தது. திண்டிவனம் நாடாளுமன்ற தொகுதி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விவசாயம், விவசாய கூலிகள் நிறைந்த ஒரு தொகுதியாகும். இத்தொகுதியில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. அவைகள் திண்டிவனம் தனி, வானூர் தனி, விழுப்புரம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, விக்கிரவாண்டி போன்ற தொகுதிகள் ஆகும். இதுவரையிலும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் 3 பொது தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. அதில் 2009ஆம் ஆண்டு மற்றும் 2014ஆம் ஆண்டு என்ற 2 முறையும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களே வெற்றி பெற்றுள்ளார்கள். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் திமுகவோடு கூட்டணி அமைத்திருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது 2024ஆம் ஆண்டு 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இதில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றுள்ளது. மற்றபடி பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, Congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. விழுப்புரம் தனி தொகுதி திமுகவின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு துரை ரவிக்குமார் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக போட்டியிட உள்ளார். இதேபோன்று அதிமுக சார்பில் இத்தொகுதியில் திரு பாக்கியராஜ் அவர்கள் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் சார்பில் இத்தொகுதியானது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு முரளிசங்கர் என்பவர் போட்டியிடுகிறார். இதேபோன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 14,96,259 பேர். பெண் வாக்காளர்கள் 7,53,638 பேர்.
ஆண் வாக்காளர்கள் 7,40,412, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 209. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக வாழக்கூடிய மக்கள் வன்னியர்கள். இவர்களைத் தொடர்ந்து துளுவ வேளாள உடையார்கள், பார்க்கவ உடையார்கள், இஸ்லாமியர்கள், நாயுடுகள், செட்டியார்கள், முதலியார்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். முதலாவதாக இத்தொகுதியின் சிட்டிங் எம்பியாக இருந்து வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரான துரை ரவிக்குமாருக்கு இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை காணலாம். இவருக்கு இருக்கும் நேர்மறையான விடயங்கள் என்னவென்றால், இவர் திமுக கூட்டணியில் உள்ளார். இவர் பறையர். இத்தொகுதியில் பறையர் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இதேபோன்று இவருக்கு சிறுபான்மையினரினுடைய ஓட்டுகள் அப்படியே கிடைக்கும். இத்தொகுதியில் இஸ்லாமியர்களும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இது மட்டும் அல்லாமல் அமைச்சர் பொன்முடியினுடைய செல்வாக்கு இவருக்கு கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவையெல்லாம் இவருக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று இவருக்கு உள்ள பாதகங்கள், இவர் இரண்டாவது முறையாக இத்தொகுதியில் போட்டியிடுவதால் பலர் இவரை எதிர்ப்பதாக கூறப்படுகிறது. அதேபோன்று இவர் போட்டியிடும் சின்னம், சென்ற முறை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டதால் இவர் எளிதாக வெற்றி பெற்று விட்டார் என்று கூறப்படுகிறது. இம்முறை இவர்களின் சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிடுவதால் இவருக்கு இத்தொகுதியில் சறுக்கலை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று பாமக எதிர்ப்பு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிரான கட்சியாக பாமக உள்ளது. எனவே வன்னியர்களினுடைய ஓட்டுகள் இவருக்கு விழாது. இது இவருக்கு மைனஸாக பார்க்கப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் இவர் இத்தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என்ற எதிர்மறையான விடயமும் இப்பகுதியில் நிலவி வருகிறது. இரண்டாவது அதிமுக வேட்பாளரான பாக்கியராஜ். இவருக்கு இருக்கக்கூடிய சாதகம் என்னவென்றால், இவர் போட்டியிடும் சின்னமான இரட்டை இலை சின்னம். இரட்டை இலை சின்னத்தை பார்த்தாலே சிலர் அப்படியே ஓட்டு போட்டு விடுவார்கள். அந்த வேட்பாளர் யார் என்று கூட பார்ப்பதில்லை. இதேபோன்று இவருக்கு முன்னாள் அமைச்சரான CV சண்முகத்தினுடைய செல்வாக்கு உள்ளது. CV சண்முகமும் வன்னியர் சமூகத்தைச் சார்ந்தவர். பாமக அதிமுகவோடு கூட்டணி அமைக்காததால் தாங்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் பரவாயில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இத்தொகுதியில் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்று களமாடி வருவதாக கூறப்படுகிறது. இவருக்கான எதிர்மறையான விடயங்கள் என்னவென்றால், இவர் யார் என்றே பலருக்கு தெரியாது, அறிமுகம் இல்லாத வேட்பாளர் என்பதே ஆகும். பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான திரு முரளிசங்கர். இவருக்கு உள்ள சாதகமான விடயங்கள், இவர் இளைஞர், விளையாட்டு வீரர், பல மொழிகளை தெரிந்தவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். இத்தொகுதியில் வன்னியர்கள் நிறைந்துள்ளதால் அந்த ஓட்டுகள் அனைத்துமே இவருக்கு விழுந்துவிடும். இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய திரு ராமதாஸின் ஆசி பெற்றவர் போன்ற சாதகமான விடயங்கள் இவருக்கு உள்ளது. அதேபோன்று இவருக்கு எதிர்மறையான விடயங்களாக கூறப்படுவது, இவர் இத்தொகுதிக்கு புதியவர், இவர் அரூர் தொகுதியைச் சார்ந்தவர். அது மட்டும் அல்லாமல் பட்டியலின மக்களினுடைய ஓட்டு கிடைக்காது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஓட்டு கிடைக்காது. அது மட்டும் அல்லாமல் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு இவர்களுக்கு கிடைக்காது. ஏனெனில் பாட்டாளி மக்கள் கட்சியானது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. இது இவர்களுக்கு எதிர்மறையான விடயமாக பார்க்கப்படுகிறது. நான்காவதாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய இயக்குனர் களஞ்சியம் அவர்கள். நாம் தமிழர் கட்சியானது தனித்தே போட்டியிட்டு வருகிறது. விழுப்புரம் தொகுதியில் இவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது. சென்ற முறை விழுப்புரம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி 17,800 வாக்குகளுக்கு மேல் பெற்றிருந்தது. எனவே இந்த முறையும் இவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இத்தொகுதியில் நிலவும் சாதக பாதகங்கள். விழுப்புரம் தொகுதியில் அதிமுகவிற்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருப்பதனால் விழுப்புரம் தொகுதியின் அதிமுக வேட்பாளர் கணிசமான வாக்குகளை பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று இம்முறை விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய அதிமுகவானது மூன்றாவது இடத்தை தான் பெறும் என்றும் பல ஊடகங்கள் கருத்து கணிப்பில் தெரிவித்து வருகிறது. விழுப்புரம் தொகுதியில் உண்மையான போட்டி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான திரு முரளி சங்கர் என்பவருக்கும் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரான திரு துரை ரவிக்குமார் என்ற இருவருக்குமே என்று கூறப்படுகிறது. இவர்களுக்குள் கடுமையான போட்டி நிலவும் என்றும் தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சாதகமான பல விடயங்கள் இருந்தாலும் கூட இறுதி நேர கள நிலவரங்கள் மாறினால் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெற்று விடலாம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான வாக்கு வங்கி இங்கு கணிசமாக இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகள், பட்டியல் இனத்தினுடைய வாக்குகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விழுந்துவிடும். இதேபோன்று வன்னியர் மக்களின் வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்துவிடும். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக மற்ற மக்களே உள்ளார்கள். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் உடையார்கள், இஸ்லாமியர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள் போன்றோர்களே இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் உள்ளார்கள். சிறுபான்மையினரினுடைய ஓட்டான இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்துவர்களினுடைய ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விழுந்துவிடும். இதேபோன்று உடையார்களினுடைய ஓட்டு இரண்டாக பிரிந்து விழும் என்று கூறப்படுகிறது. பாரிவேந்தரனினுடைய IJK Bharatiya Janata கட்சியில் இருந்தாலும் கூட பாதிக்கு மேற்பட்ட உடையார்கள் திமுகவிற்கே வாக்களிப்பார்கள் என்ற கூற்றும் நிலவி வருகிறது. வெற்றி யாருக்கு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.